காஞ்சிபுரத்தில் தெப்பத் திருவிழா நேற்று காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் கோவிலில் மாலை 6 மணி அளவில் இரண்டாம் நாள் தெப்பத் திருவிழா நடைபெற்றது. தெப்ப ஏழுமலை குளத்தில் சுற்றி வந்தது. இதில் ஆயிரக்கணக்கானோர் கண்டு மகிழ்ந்தனர். மேலும் நாளை ஒரு நாள் தெப்ப திருவிழா நடைபெறுகிறது. காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் வெங்கடேஷ் ஷா, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். திருச்சிற்றம்பலம்.
மக்கள் முதல்வரின் மனிதநேய விழா 2025 முன்னிட்டு இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் திரு PK Sekar Babu அவர்களின் ஏற்பாட்டில் அன்னம் தரும் அமுத கரங்கள் நிகழ்ச்சி வெற்றிகரமாக தொடர்ந்து 275வது முன்னிட்டு காலை உணவு வழங்கும் விழா சென்னை கிழக்கு மாவட்ட கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி கிழக்கு பகுதி 68வது வார்டு கொளத்தூர் பெரியார் நகர் பாலசுப்பிரமணியன் சாலை மைக்கேல் உணவகம் அருகில் 67வது வார்டு செம்பியம் பல்லவன் சாலை திருவிக்கா நகர் கால்பந்தாட்ட மைதானம் எதிரில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர் KN Nehru, நிர்வாகத்துறை அமைச்சர் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீரசாமி மற்றும் கொளத்தூர் பகுதி செயலாளர் ICF Muralidharan Nagaraj மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமான தொண்டர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக சென்னை மாவட்ட செய்தியாளர் எம் யாசர் அலி, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி. பயன்படுத்தப்படாமல் கிடக்கும் வந்தவாசி புதிய பேருந்து நிலையம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி நகர பகுதியில் நெரிசலை குறைக்கும் வகையில் புதிய பேருந்து நிலையம் கடந்த 2010ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. பேருந்து நிலையம் திறக்கப்பட்டும் ஒரு சில அரசு பேருந்துகளை தவிர மற்ற தனியார் பேருந்துகள் யாவும் புதிய பேருந்து நிலையத்தில் செல்வதில்லை என பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். உரிய பராமரிப்பின்றி சிதிலமடைந்து கிடக்கும் இந்த பேருந்து நிலையத்தை புதுப்பித்து அனைத்து அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் உள்ளே சென்று வர தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்குமா பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். அசோக மலைதாசன், வந்தவாசி நிருபர், செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி. தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக பாபநாசம், மணிமுத்தாறு ஆகிய நீர்பிடிப்பு பகுதிகளில் பரவலாக கனமழை பெய்து வந்தது. இதன் காரணமாக தாமிரபரணியில் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதில் ஏரல் தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தில் மக்கள் ஆபத்தை உணராமல் ஆற்றில் இறங்கியும் பாலத்தின் ஓரத்தில் நின்றும் மீன்பிடித்து வருகின்றனர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக எம் முத்துவேல், ஏரல் தாலுகா செய்தியாளர், செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
குடியாத்தத்தில் அரசால் தடை செய்யப்பட்ட 3 கிராம் போதைப் பொருள் வைத்திருந்ததாக 2 பேர் கைது. குடியாத்தம் மோதின்பேட்டை ஆசிம், தகப்பனார் பெயர் ஜமால், வயது 27, தாரா படவேட்டு பகுதியைச் சேர்ந்த முபாரக், தகப்பனார் பெயர் சாதில் ஆகிய 2 பேரையும் கிராமிய போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து 3 கிராம் போதைப் பொருள், செல்போன், இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். செய்தியாளர் KVR, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
அவ்வளோதான். இதுக்குள்ளே அந்த இது இருக்குது.
இது ஆள் நைன் வருது இல்ல.
என்ன எடுக்கல?
அண்ணா, இல்லை இல்லை.
போங்க அப்படியே.
அதான் சார், யூனிஃபார்ம் பக்கத்துல நில்லுங்க சார் நீங்க.
சார், ஏன் சார் தள்ளி நிக்கிறீங்க?
அந்த ரெண்டாவது செல்போன் பாப்பா, அந்த ரெண்டாவது.
Okay sir.
இருங்க இருங்க சார், ஒரே நிமிஷம்.
தருமபுரி மாவட்ட மறுமலர்ச்சி ஜனதா கட்சியின் மக்களோடு மக்களாக நிகழ்ச்சி தமிழகம் முழுவதும் சட்டமன்ற தொகுதிகளிலும் நடைபெற்று வருகிறது. ஆரூர் சட்டமன்றத்திற்கு உட்பட்ட பகுதியில் மறுமலர்ச்சி ஜனதா கட்சி சார்பாக மக்களோடு மக்களாக நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வட்டார தலைவரும் தொகுதி பொறுப்பாளருமான சித்தன் அவர்களுடைய தலைமையில் வெட்டிப்பட்டி மற்றும் மொரப்பூர் ஆரூர் பகுதியில் நடைபெற்றது. மாநில தலைவர் அவர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மக்களோடு மக்களாக ஜெயக்குமார் அவர்கள் சந்தித்து கட்சி வளர்ச்சி பற்றியும் மக்கள் பிரச்சனைகளை பற்றியும் கேட்டறிந்தார். மற்றும் மாநில பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள், மாநில பொருளாளர் அரங்கநாதன் அவர்கள், மாநில இளைஞரணி பார்வையாளர் சுசீந்திரன் அவர்கள், மாநில அமைப்பு செயலாளர் ரஜினி அவர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர் திரு மோகன்குமார் அவர்கள் மற்றும் வசந்த் அவர்கள் மற்றும் சண்முகம் அவர்கள் மற்றும் மாநில துணைத் தலைவர் சிவராஜ் அவர்கள் மற்றும் முருகன் அவர்கள் மற்றும் மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. மற்றும் கிராம பஞ்சாயத்து வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்கள் பிரச்சினைகளை நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
எல்லாம் இப்போ மூடிக்கிட்டு வராங்க. கான்வென்ட் போகிறோம், மெட்ரிகுலேஷன் போகிறோம், சிபிஎஸ்சி ஸ்கூல்னு போகிறோம், அதுக்கூட பணம் அதிகமாக இருக்கிறோம், சிபிஎஸ்சி போகிறோம், ரொம்ப வசதியாக இருக்கிறோம், இன்டர்நேஷ்னல் கல்வி போகிறோம். ஒரே மண்ணில் பிறந்து ஒரே சமூகத்தில் வாழக்கூடிய, ஒரே நாட்டில் வாழக்கூடிய நம்ம பிள்ளைகளுக்கு எல்லாம் ஒரே மாதிரியான சமமான கல்வி கூட ஏன் இந்த அரசாங்கம் ஏற்றுத்தரவில்லை?
இப்போ இதெல்லாம் நம்ம மாற்றணும் அவசியம். அப்போ என்னன்னா இவங்களை எல்லாம் நல்வழிப்படுத்த வேண்டும், நல்ல கல்வியை உருவாக்கி கொடுக்க வேண்டும், அவங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்க. இது வந்து யாரை கேட்கணும், செஞ்சு தர முடியும்? தனிநபர்களால் ஒவ்வொருவராலும் முடியாது. அப்ப அரசு தான் இதை வந்து முன்னெடுக்க வேண்டும். கல்வினா எல்லாருக்கும் சமம்.
புதுச்சேரியில் இயக்கப்படும் மின்சார பேருந்துகளில் ஆங்கிலத்தில் உள்ள பெயர்களை உடனடியாக நீக்க வேண்டும் என வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழ் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தினரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் PRTC மூலம் மின் பஸ்ஸுகள் நகரப்பகுதியில் ஒரு மாதமாக இயக்கப்படுகின்றன. இப்பேருந்தின் பெயர்கள் ஆங்கிலத்தில் மட்டுமே இருப்பதாகவும் தமிழில் இல்லாததை கண்டித்தும் தமிழ் உரிமை இயக்கத்தினர் போராட்டம் அறிவிக்கப்பட்டது. மறைமலை அடிகள் சாலையில் தாவரவியல் பூங்காவில் எதிரே மின் பேருந்து பணிமனை முன்பு முற்றுகை போராட்டம் இன்று நடத்துவதாக அறிவித்தனர். போலீசார் அந்த பணிமனை முன்பு பேரிகார்டு தடுப்புகள் அமைத்தனர். ஓதியஞ்சாலை இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார், பெரிய கடை இன்ஸ்பெக்டர் ஜெய்சங்கர் மற்றும் போலீசார் அங்கு குவிக்கப்பட்டனர். தமிழ் உரிமை இயக்கத்தினர் அறிவித்தபடி திரண்டனர். தமிழ் உரிமை இயக்கத்தினர் பாவனன், மங்கையர் செல்வம் மற்றும் பலர் அந்த வழியாக வந்த மின் பேருந்தை மறித்து மறியலில் ஈடுபட்டனர். அதைத் தொடர்ந்து போலீசார் அவர்களை அப்புறப்படுத்த முயன்றனர். தொடர்ந்து பணிமனையை முற்றுகையிட்டு கோஷம் எழுப்பினர். போராட்டம் நடத்தியவர்களுடன் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதில் உடன்பாடு ஏற்படாததால் அவர்களை கைது செய்தனர். போராட்டம் தொடர்பாக பாவனன் கூறுகையில், புதுச்சேரியில் மின் பேருந்துகளில் ஆங்கிலத்தில் மட்டுமே பெயர் உள்ளது, தமிழில் இல்லை என்பதை சுட்டிக்காட்டி ஒரு மாதம் முன்பு துறை செயலர் போக்குவரத்து ஆணையரிடம் மனு தந்தோம். நடவடிக்கை இல்லை. இதனால் இன்று போராட்டம் நடத்தினோம். இன்றுக்குள் மின் பஸ்ஸுகளில் தமிழ் பெயர் இல்லாவிட்டால் நாளை காலை மின் பஸ்ஸுகள் மட்டுமின்றி PRTC அனைத்து பஸ்ஸுகளையும் இயக்கவிட மாட்டோம் என்றார். பேட்டி பாவனன், தமிழ் உரிமை பாதுகாப்பு இயக்க தலைவர். செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
புறக்கணிக்கும் ஆணையரை, வாக்குறுதி தந்த செயலாளரை வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அரசு தமிழ் இல்லா பேருந்தை தமிழ் மண்ணில் இயக்க.
தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஏற்கனவே விலையில்லா விருந்தகம் என்று ஏற்கனவே ஆரம்பித்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள நிலையில் திருவள்ளூர் தென்மேற்கு மாவட்டம் கழக செயலாளர் வழக்கறிஞர் ML Prabhu, BA LLB MSc CP DIS அவர்கள் தலைமையில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தளபதி விஜய் அவர்களின் பசியில்லா மாதாவரம் நிகழ்ச்சி தொடங்கி வைத்தார். பிறகு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். மாவட்டம், பகுதி, ஒன்றியம், நகரம், வட்டம், ஊராட்சி மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகள், பிற அணி நிர்வாகிகள் என அனைவரும் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக செய்தியாளர் எம் யாசர் அலி, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
அண்ணா.
குதிரை.
சாலை விபத்தில் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த KDR. Virudhunagar மாவட்டம் ஆமத்தூர் பகுதியைச் சேர்ந்த தம்பதி இருசக்கர வாகனத்தில் விருதுநகர் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அப்போது இவர்களது இருசக்கர வாகனத்தில் எதிரே வந்த சரக்கு வாகனம் மோதியதில் தம்பதி இருவரும் தூக்கி வீசப்பட்டு பலத்த காயமடைந்து சாலையில் கிடந்துள்ளனர். அப்போது விருதுநகர் நோக்கி சென்று கொண்டிருந்த முன்னாள் அமைச்சர் KD Rajendra Balaji உடனடியாக தனது காரை நிறுத்தி காயமடைந்த இருவரையும் மீட்டு தனது ஆதரவாளரின் காரில் ஏற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். அப்போது ஆம்புலன்ஸ் வாகனம் வந்ததால் இருவரையும் ஆம்புலன்ஸ் வாகனத்தில் சிகிச்சைக்காக விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். சாலை விபத்தில் சிக்கிய தம்பதியினரை முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி சற்றும் தயங்காமல் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் ப. அழகர்சாமி, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
போங்க போங்க, எல்லாம் பார்த்துக்கோங்க, போங்க, தைரியமா போங்க.
உசிலம்பட்டி அருகே கஞ்சா கடத்தி வந்த இருவரை கைது செய்த தனிப்பிரிவு போலீசார் அவர்களிடமிருந்து 8 கிலோ கஞ்சா, 51,000 ரொக்கத்தை பறிமுதல் செய்து தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே ஏழுமலை பகுதிகளில் மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரின் தனிப்பிரிவு போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது ஜோ மீனாட்சிபுரம் விளக்கில் சாக்கு மூட்டையுடன் சந்தேகப்படும்படி நின்றிருந்த இருவரிடம் சோதனை நடத்தியதில் அவர்கள் கஞ்சா கடத்தி வந்து விற்பனை செய்ய காத்திருந்தது கண்டறியப்பட்டது. கோடாங்கி நாயக்கன்பட்டியைச் சேர்ந்த சேகர், மதுரை முனிச்சாலையை சேர்ந்த நந்தகுமார் என்ற இந்த இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 8 கிலோ கஞ்சா மற்றும் 51,000 ரொக்கம், செல்போன்களை பறிமுதல் செய்து ஏழுமலை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். ஏழுமலை காவல் நிலைய போலீசார் கஞ்சா கடத்தி வந்த சேகர், நந்தகுமார் என்ற இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மதுரை மாவட்ட செய்திகளுக்காக வீரசேகர், செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி. சென்னை மாநகராட்சி மீண்டும் ஒப்பந்த பணியை தூய்மை பணியாளர்களுக்கு வழங்க வேண்டும், இல்லையென்றால் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் உழைப்போர் உரிமை இயக்க தலைவர் பாரதி.
மண்டலம் 5 மற்றும் 6 சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 2 மண்டல தூய்மை பணியாளர்களை ராம்கி என்ற தனியார் மையத்தில் வழங்குவதை கைவிட வேண்டும், தங்களை நிரந்தர பணியமர்த்த வேண்டும், திமுக தேர்தல் வாக்குறுதி 153 நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஆகஸ்ட் 13 நள்ளிரவு அவர்கள் கைது செய்யப்பட்டனர். அதன் பிறகு போராட்டத்தில் ஈடுபட நீதிமன்றம் அனுமதி வழங்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பில் தூய்மை பணியாளர்கள் மனு அளித்திருந்த நிலையில் உயர்நீதிமன்றம் 4 தூய்மை பணியாளர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட அனுமதி வழங்கியது. தங்களுக்கும் மீண்டும் பழைய முறைப்படி பணி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி 4 நாட்களாக 4 பெண் தூய்மை பணியாளர்கள் அம்பத்தூரில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சூழலில் மற்ற தூய்மை பணியாளர்கள் 300க்கும் மேற்பட்டோர் இன்று சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்னம் ஸ்டேடியம் முன்பு 112வது நாளான இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். SIR பணிகளில் ஈடுபடாத ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மிரட்டும் தோணியில் பேசியதாக குற்றம் சாட்டி உசிலம்பட்டி சார் ஆட்சியரை கண்டித்து ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் SIR எனும் வாக்காளர் சீர்திருத்த பணிகள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி கோட்டாட்சியர் அலுவலக எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் பல்வேறு அரசு துறை அலுவலர்கள் இப்பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் ஊரக வளர்ச்சித்துறையின் கீழ் வரும் ஊராட்சி செயலர்கள், கணினி ஆபரேட்டர்களும் இந்த SIR பணிகளில் தங்கள் பங்களிப்பை அளிக்க வேண்டும் எனவும், அவ்வாறு பங்களிக்காத அலுவலர்கள் மீது கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என உசிலம்பட்டி சார் ஆட்சியர் உட்கர்ஸ் குமார் வாட்ஸ்அப் மூலம் ஆடியோ வெளியிட்டு உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. சார் ஆட்சியர் ஆடியோவில் பேசியது மிரட்டும் தோணியில் பேசியுள்ளதாக குற்றம் சாட்டி இன்று உசிலம்பட்டி சார் ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் சார் ஆட்சியருக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மதுரை மாவட்ட செய்திகளுக்காக வீரசேகர், செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
மிரட்டும் தோணியிலே சர்வதிகார போக்கோடு பேசிய பேசிய மதுரை மாவட்ட, மதுரை மாவட்ட உசிலம்பட்டி, உசிலம்பட்டி சாராத்திரே சாராத்திரே நடைபெறும் ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
கடல் சீற்றம், மீனவர்கள் பதற்றம். 20-11-2025 மாலை நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியைச் சேர்ந்த மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றபோது கடல் சீற்றம் காரணமாக விஜய் என்பவரது படகில் இருந்த வலைகள் கடலில் அடித்துச் செல்லப்பட்டன. அதனை சக மீனவர்கள் உதவியுடன் கடலில் தேடப்பட்டது. மேலும் சக மீனவர்களுக்கும் சிறிது காயம் ஏற்பட்டது. பிரபு கண்ணுசாமி, மாவட்ட செய்தியாளர், நாகப்பட்டினம். செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
நதியில விட்டான்.
4 பேர்
இல்ல தரதான் அதுக்கப்புறம் தான்டா.
இன்ஜின் அடிக்கிறாங்க.
கைத்த போட்டான்ல, போட்டுக்கிட்டு அந்த இல்ல
ஆங்கர் தான் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இன்ஜின் வைக்கலையே என்ன?
பாப்பா.
மாரடைப்பால் உயிரிழந்த பெரம்பலூர் தனிப்பிரிவு குற்றப்புலனாய்வுத்துறை இன்ஸ்பெக்டர் ஜெகதீசனின் உடலுக்கு 21 குண்டுகள் முழங்க உடல் தகனம் செய்யப்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அடுத்து கூவத்தூர் அருகே உள்ள கொலப்படி கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜெகதீசன், வயது 53. இவர் பெரம்பலூர் தனிப்பிரிவு குற்றப்புலனாய்வுத்துறை இன்ஸ்பெக்டராக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் இவர் பெரம்பலூர் தனிப்பிரிவு குற்றப்புலனாய்வுத்துறை அலுவலகத்தில் பணியின் போது நேற்று திடீரென மாரடைப்பால் பரிதாபமாக உயிரிழந்தார். இவரது உடல் அவரது சொந்த ஊரான கொலப்படி கிராமத்தில் உள்ள அவர் வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. உயிரிழந்த ஜெகதீசன் உடலுக்கு டிஐஜி பகலவன் IPS, Perambalur மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆதர்ஸ் பசேரா, அரியலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் விஸ்வேஸ் பா சாஸ்திரி உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் உள்ள போலீஸ் உயர் அதிகாரிகள், ஜெயங்கொண்டம் பகுதி சுற்றுவட்டார போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள் என பலரும் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். இதனையடுத்து ஜெகதீசன் உடலுக்கு உறவினர்களின் சடங்குகள் முடிவடைந்த நிலையில் அவரது உடல் இடுகாட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டது. பெரம்பலூர் மாவட்ட காவல்துறையின் சார்பில் 21 குண்டுகள் முழங்க ஜெகதீசன் உடலுக்கு இறுதி மரியாதை செய்யப்பட்டு உடல் தகனம் செய்யப்பட்டது. இதில் அரியலூர், பெரம்பலூர் மாவட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள், காவலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ஜெகதீசன் உயிரிழந்த சம்பவம் அவரது குடும்பத்தினரிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. ஜெகதீசனுக்கு அமுதா என்ற மனைவியும் பிரியதர்ஷிகா மற்றும் ரோஷினி பிரியா என 2 மகள்களும் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அரியலூர் மாவட்ட தலைமை செய்தியாளர் SP ராஜா, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
Present up. Guard of honor. Order. Up. Guard of honor. Guard of honor. Where is present? Where is fire? Guard of honor. Reload. Where is present? Where is fire? Where is present? Where is fire? Guard of honor. Order. Arms. Guard of honor fix bayonet. Guard of honor fix. Guard of honor. Attention. Guard of honor. Stop.
Arms! Guard of honor! Stop!